ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்முடைய சேனல்ல நம்ம எதை பத்தி பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, கடந்த ரெண்டு நாட்களாக நீங்க எல்லாருமே பார்த்துட்டு இருப்பீங்க, Thiruparankundram இஷ்யூங்கிறது பெரிய லெவல்ல ஒரு புகாரமாயிட்டு இருக்கு. எல்லாருமே அதை பத்தி கருத்து தெரிவிக்கிறாங்க. அங்க என்னதான் போயிட்டு இருக்கு, ஏன் இந்த பிரச்சனை அடிக்கடி வருது? இதுக்கு முன்னாடி என்னன்னா Thiruparankundram த்துல அது கந்தரமலையா சிக்கந்தரமலையான்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த தீபத்தூண் ஏத்துற பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் யாருப்பா காரணம்? இவ்வளவு ஆண்டுகளாம அங்க இருதரப்பு மக்களும் சந்தோஷமா தான் அண்ணன் தம்பி தான் பழகிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் ஏன் இந்த பிரச்சனை அடிக்கடி வருது அப்படிங்கிறத பத்தி, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, என்ன மாதிரியான சதி இருக்கு அப்படிங்கிறத பத்தி முழுவதுமா இந்த காணொலியில நம்ம விவாதிக்க போறோம். ஸோ அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆண்டுகளாக அந்த Thiruparankundram மலைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் முருகன் மலை இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தர்காவும் இருக்கு. அங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்து மக்களும் வழிபடுறாங்க, இஸ்லாம் மக்களும் வழிபட்டு தான் இருக்காங்க. அது ஒரு பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கு. ஸோ திடீர்னு அப்புறம் இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சு கேட்டீங்கன்னா, அந்த மலைகிட்ட போயிட்டு திமுக சேர்ந்த ஒருத்தர் இருந்தாங்க, அவர் போயிட்டு ஒரு சிக்கன் அசைவ சாப்பாடு அங்கே மலை மீது சாப்பிடும் போது அது ஒரு பெரிய ஒரு உதாரணமாவது அவர் வந்து நான் அந்த அசைவ சாப்பாடு சாப்பிடல அப்படின்னு சொல்லும் போது அது சர்ச்சையாயிடுச்சு. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து முருகனுக்கு உண்டான மலையா, கந்தர்வ மலையா, இல்லை சிக்கந்தருக்கான மலையா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னர் ஆண்டாரு, அந்த சிக்கந்தர் தான் தர்கா அங்கே இருக்கு. ஸோ அப்படின்ட்டு அவர் சமாதினால தர்கா இருக்கு அப்படின்ட்டு அது ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு. ஸோ அது கொஞ்சம் அப்படி மறைஞ்சு இப்போ இன்னைக்கு நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை, அதாவது பார்த்தீங்கன்னா தீபத்தூண்ல தீபம் ஏற்றுற பிரச்சனை. அதாவது கார்த்திகை தீபம் வந்துச்சுல்ல, இதான் கார்த்திகை தீபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி Thiruparankundram த்துல அந்த மலை மீதும் பார்த்தீங்கன்னா தீபத்தூண் அப்படின்னா ஒரு தூண் இருக்கு. இந்த தூண்ல வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்துறதுக்காக அந்த இந்து சமூகம் சேர்ந்தவங்க நாங்க வந்து தீபம் ஏத்திக்கிறோம் அப்படின்னு கோர்ட்ல போய் வாதாடுறாங்க. கோர்ட்டும் சரி தீர்ப்பளிச்சிருது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா கூட்டமா பெருசா போக வேண்டாம், பத்து பேர் போயிட்டேன்னா இது நூறு வருஷமா அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்தல இந்து மக்கள். இவங்க ஒரு என்ன கோர்ட் ஆர்டர், இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனைன்னு தெரியல, நூறு வருடங்களுக்கு முன்னாடி தீபத்தூண்ல தீபம் ஏத்திட்டு இருந்தாங்க. நூறு வருடங்களுக்கு நூறு கடந்த நூறு வருடங்களை ஏத்தல. இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா மலையின் அடிவாரத்தில் உள்ள உச்சி பிள்ளையார் கோயில தான் பாத்தீங்கன்னா தீபத்தை ஏத்திட்டு இருக்காங்க கார்த்திகை தீபத்தன்னைக்கு. இந்த தடவை நாங்க அந்த தீபத்துல தூண்லயே நாங்க ஏத்தணும் அப்படின்னு அவங்க கோர்ட்ல போய் வாதாடுறாங்க. ஏன்னா கோர்ட் ஆர்டர் இருக்காங்க போய் ஏற்றக்கூடாது. அதனால கோர்ட்டுக்கு போய் நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா ஜி ஆர் சுவாமிநாதங்கிறவர் அவர் தீர்ப்பு சொல்லிடுறாரு. சரிப்பா நீங்க வந்து போய் ஏத்திக்கிடுங்க. ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா இவங்க அந்த எங்களோட தீபத்தூண்ல தீபம் ஏத்திக்கணும்னு கேட்டிருக்காங்க. மற்றபடி அந்த தர்கா சம்பந்தமா எதுவுமே அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே வைக்கல. அவங்க அதுக்கு எதிராகவோ இஸ்லாம் மதம் மதத்தை அந்த சமூக மக்களுக்கு எதிராகவோ எந்த ஒரு இதுவுமே வைக்கல. எங்களுடைய அந்த கோயில தீபத்தூண்னு ஒன்னே இருக்கு, அந்த தீபத்தூண்லேயே நாங்க தீபம் ஏற்றணும்ல அப்படின்னு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்கு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதங்கிறவர் சரி ஏத்திக்கிடுங்கப்பா, ஒரு பத்து பேர் இருங்க, ரொம்ப பெரிய கூட்டமெல்லாம் போக வேண்டாம், நீங்க இப்போ ரொம்ப வருஷமா கழிச்சு நூறாண்டுகளுக்கு அப்புறம் ஏத்துறீங்களா, நீங்க ஒரு பத்து பேர் போயிட்டு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு வந்துருங்க அப்படின்னு இருக்காங்க. ஓகே, இதுவா இது வந்து இதான் இப்போ சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படி சரின்னு சொல்லிட்டு அந்த பத்து பேர் கொண்ட குழு அங்கே போகும்போது அங்க அந்த திமுக அரசாங்கம் நீதிபதி தீர்ப்பு சொல்லிட்டாரு. ஆனா தமிழ்நாடு அரசு யார்கிட்ட இருக்கு, திமுக அரசாங்கம், அவங்க அதை தடை விதிக்கிறாங்க. இல்ல அங்க அனுமதிக்காதீங்க, அப்படி அனுமதிச்சீங்கன்னா இஸ்லாம் சமூகத்தினர் மக்களும் இந்து மக்களிடையே பிரச்சனை வரும், இத்தனை வருடமா ஏத்தாம இருக்குது, இப்போ போனாங்கன்னா கலவரம் வராதா? ஸோ அதனால போலீஸை குவிக்கிறாங்க, அங்க போகக்கூடாது, தடை பண்றாங்க. தடை பண்ணின உடனே இந்து மக்கள் சேர்ந்த அவ்வளவு பேர் அங்க வந்து திரள்றாங்க.
ஸோ எங்க தீபத்தூண் நாங்கள் தீபத்தூண் ஏற்றக்கூடாது அப்படின்ட்டு பாஜக உள்ள வருது. ஸோ எல்லாருமே வராங்க. இது ஒரு பெரிய ஒரு உபகாரமானது. தடி அடி இதெல்லாம் நடந்து அதாவது கலைக்கப்பட்டிருக்கு. அங்கே தீபத்தூண் ஏற்றலை. அதாவது நீதிபதி ஆர்டர் கொடுத்தும் தமிழ்நாடு அரசாங்கம் தடை பண்ணிட்டு. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் யாரு? திமுக. திமுகவும் அதன் சார்ந்த கூட்டணி கட்சிகள் நல்ல கையில் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதி GRswaminathan வசப்படுறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்கி, பிஜேபியோட கைகூலி, அதனால இந்து மக்கள் சாதகமாக தீர்ப்பு கொடுக்காரு, இது வந்து இஸ்லாம் மக்களுடைய மனதை புண்படுத்துற விதமா இருக்கு அப்படி இப்படின்னு பயங்கரம் கதறாங்க. பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா இந்து மக்களுக்கு ஆதரவா ஏன் தீபம் ஏற்றக்கூடாதா, அவங்க இஸ்லாம் மக்களை எங்க வந்து மனதை புண்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இந்து மக்களுக்கு ஆதரவா. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த இடத்துலையுமே இஸ்லாம் சமூகத்து மக்கள் இந்து மக்களை போய் அந்த தீபத்தை ஏற்ற போறதுல தடை வாங்கணும்னு சொல்லி அவங்க கோர்ட்டுக்கு போகல, அவங்க வந்து எதிர்ப்பா நிக்கல. அப்ப இது முழுக்க முழுக்க எதிர்ப்பா அவங்களுக்கு ஆதரவு நிற்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக. திமுக அந்த இஸ்லாம் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு நம்மளுக்கு வேணும், அவங்களுக்கு பாதுகாவலர் நான் தான், நான் தான் அவங்க முதன்மையானவன் அப்படின்னு காட்டணுங்கிறக்காண்டி இந்த பிரச்சனையில நீதிபதியே தீர்ப்பு சொன்னாலும் அதை தடை பண்ணி தமிழ்நாட்டு அரசு நிக்குது. ஸோ நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது உடனே பிஜேபி என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மக்களுக்கு ஆதரவு நாங்க இருக்கணும், அவங்க காலத்துல இந்த மக்களுக்கு ஆதரவு வராங்க, இந்த மக்களுக்கு ஆதரவு நான் தான் அவங்க அந்த இதை எடுத்துக்க பாக்குறாங்க. ஸோ அப்ப இந்த பிரச்சனைக்கு முழுவதுமா யார் காரணம், பின்னாடி யாருன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக தான். திமுக திமுக உள்ள வந்தோம்னா பிஜேபி ஆல்ரெடி உள்ள வந்துருது. ஸோ ரெண்டு பாசிச பாயச கட்சிகள் தான் இந்த தேர்தலை முன்னிறுத்தி தேர்தலில் நாம வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வங்கியில வாங்கணும், சிறுபான்மையர் ஓட்டுகள் எந்த ஒரு நிலையிலும் புதுசா வந்திருக்க விஜய் பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிறத திமுக உறுதியா நிற்கும். ஏன்னா விஜய் அவர்கள் இந்த விவகாரத்துல தலையிட மாட்டார்னு அவங்க நல்லாவே தெரியும். ஏன்னா விஜய் அவர்கள் இந்த மதத்தை வச்சோ ஜாதி வச்சோ இந்த அரசியல பண்றவர் கிடையாதுங்கிறது அவங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் ஒரு நேர்மையா இருக்காரு. அதை வந்து மக்கள் இல்ல புரிஞ்சுக்கணும். நான் இந்த இடத்துல இந்த விஷயத்தை பத்தி தெளிவா பேசுறது காரணமே விஜய் அவர்களுடைய அந்த எண்ணத்தை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. இதை வச்சு விஜய் அவர்கள் ஒரு அரசியல பண்ணலாம், ஆனா அவர் பண்ண விரும்பல. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த விதாதி மதத்தை வச்சு ஒரு பிரச்சனை பண்றது இவங்க எல்லாம் திமுக சொல்றதுன்னா காலங்காலமா கலவரத்தை உண்டாக்குறது, மதத்தை வச்சு அரசியல் பண்றது பிஜேபி தான், பிஜேபி தான் ஒண்ணு உருட்டு விட்டுறாங்கல்ல, இவங்களும் அதே அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், எந்த ஒரு இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தராவது பார்த்தீங்கன்னா தீபத்தூணை இந்து மக்கள் ஏற்றதுல எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னாங்களா? அவங்க தடை விட்டு கோர்ட்டுக்கு போயிருக்காங்களா? நீங்க எதுக்கு தடை பண்ணி அந்த மக்கள் பிரச்சனை நீங்களே முன்னக்கூட்டி உள்ள வரீங்க எதுக்கு? அப்போ நீங்க தான் அவங்களுக்கு பாதுகாப்பான ஒரு காட்டு காட்டிக்கிறீங்க. ஆனா உண்மையிலே இத்தனை ஆண்டு காலமா அங்கிருந்த மக்கள் இருக்காங்கல்ல, எல்லாருமே அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்க ஒரு கொஸ்டின் கேட்கலாம், அப்ப நூறு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா மேல இருக்கிற தீபத்தூண்ல ஏத்தல இல்லை, இப்ப மட்டும் எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்க மேலதான் போய் நாங்க ஏத்தோன்ட்டு ஏன் போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி தோணலாம். அது கூட தோன்றது கூட ஒரு வகையில காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சிக்கந்தர் மலையா கந்தர்வர் மலையா ஒரு பிரச்சனை தெரியுமா, அதை ஆரம்பிச்சது யாரு? திமுக சேர்ந்த ஒருத்தர் தானே போயிட்டு அங்க போயிட்டு ஒரு அசைவ சாப்பாடு சாப்பிட்டாரு கந்தர் மலையில. ஸோ அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஸோ அப்படி அங்க ஆரம்பிக்கும் போது அந்த மக்களும் பார்த்தீங்கன்னா அப்ப நம்ம போய் தீபத்தூண் ஏற்றணும். இந்த இதெல்லாம் பிரச்சனைக்கு மூல காரணம் பார்த்தீங்கன்னா திமுக தான். என்ன பொறுத்த வரைக்கும் திமுக இந்த பிரச்சனை எடுத்து சிறுபான்மை ஓட்டுகள் நம்மளுக்கு தான் வரணும், சிறுபான்மையில் பாதுகாப்பு நான் தான் முன்ன வரும்போது பிஜேபி ஆல்ரெடி போயிட்டு இந்த மக்களுக்கான நான் தானே எடுத்துக்குது.
நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், அது உள்ள விஷயம் என்னங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும். அதாவது அந்த மக்கள் யாருக்கும் ரெண்டு பேருக்கு இடையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத போது இந்த அரசியலாக்கப்படுது. இந்த அரசியல்வாதிகள் உள்ள வந்து தான் இந்த பிரிவினையை ஏற்படுத்தி ரெண்டு மக்களும் ஒன்னா சேராம அவங்களோட எதிர் முதிரமா ஆக்கி நிப்பாட்டி வச்சு தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக. இப்போ இந்த தேர்தல் மட்டும் இப்ப வரலன்னா இது யாரும் பெருசா கண்டுக்கப்படுறது கிடையாது. அதாவது ஒரு நீதிபதி உத்தரவிட்டார், அதாவது அங்க போயிட்டு ஒரு பத்து பேர் போயிட்டு நீங்க வந்து அப்ப என்ன பண்ணிருக்கணும், பத்து பேர் மட்டும் போங்கப்பா, அதுக்கு மேல யாரும் போகக்கூடாது அங்க போய் தீபத்து அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு தடுத்து வச்சிருந்தாங்கன்னா அது பிரச்சனையே கிடையாது. அவங்க பாட்டை போய் பத்து பேர் போயிட்டு அந்த தீபத்தை ஏற்றி அன்னைக்கு வந்திருப்பாங்க, இது ஒரு பெரிய இஷ்யூவாவே ஆகாது. ஆனா இவங்க யாருமே போகக்கூடாது, தீபத்தூண் ஏற்றே கூடாது. எங்க அது தீபத்தூண், நல்லா புரிஞ்சுக்கணும். Thiruparankundram மலை மீதுல இருக்க தீபத்தூண் காலங்காலமா தீபத்தூணே இருக்கு. அதுல தீபத்தூண் என்ன பிரச்சனை வந்துட போகுது? அவங்க தர்கா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க தர்கால எதுவுமே வழிபடக்கூடாது, எதுவுமே அது பண்ணக்கூடாது அப்படி ஏதாவது பிரச்சனை தூக்கிட்டு வந்தாங்கன்னா நீங்க வந்து அந்த இஸ்லாம் சமுதாய மக்களுக்காக ஆதரவா நின்னா ஓகே, அது வந்து அங்க ஒரு பிரச்சனை வருது இல்ல, ரெண்டு சமுதாயம் அவங்க ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம தப்பு சொல்லலாம். அவங்க அவங்க சார்ந்த ரெண்டு பேருடைய இதுவும் இருக்கு, தர்காவும் இருக்கு, முருகன் கோயிலும் இருக்கு. இந்த மக்கள் முருகன் கோயில வழிபட்டு போறாங்க, தர்கால வழிபடுற மக்கள் அது வந்து பிரச்சனையா பார்க்கலையா. தர்கா வழிபடும் போது இவங்க எதுவும் பிரச்சனையா பார்க்கல, ரெண்டு பேரும் காலங்காலமா கும்பிட்டு தான் இருக்காங்க. அது என்ன பிரச்சனை? எல்லா ஊர்களையும் எல்லா கோயிலுமே இருக்குது. ஒரு கோயில் இருக்கும், அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மஸ்ஜித் இருக்கும், அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டின் சர்ச் இருக்கும். ஸோ எல்லாருமே ஒட்டுமொத்தம் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை என்ன பொறுத்த வரைக்கும் நான் நல்லா ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுடுங்க. எந்த ஒரு உண்மையான முஸ்லீமோ உண்மையான கிறிஸ்துவனோ உண்மையான இந்துவோ மற்ற மதங்களை விமர்சிக்கிறதையோ கேவலப்படுத்துறதையோ அந்த மதம் அந்த வழிபாடு சடங்குகளை பண்றதையோ தவறாவோ அது பண்ணக்கூடாதுன்னு நினைக்க மாட்டான். ஏன்னா உண்மையிலேயே அந்த மதத்தை கடைபிடிக்கிறவன், அந்த மதத்துல சொல்லப்படுற கருத்துக்களை உள்வாங்கி செயல்படுறவன் மற்ற மதங்கள் அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணும்போது அது அவன் வந்து அதற்கு அவன் வந்து அது வந்து விரோதமா விபரமா பார்க்க மாட்டான். ஸோ நம்ம எப்படி கிடைக்கும் அதனால அவங்க கடைபிடிச்சு போறாங்க அப்படின்ட்டு இவங்களுக்கு கொள்கை இருப்பான். ஆனா இது யாருக்கு மற்ற மதங்கள வந்து ஒரு விரோதம் வரும்னு கேட்டீங்கன்னா இந்த நாத்திகங்கிற பேர்ல அலையிறானுங்கல்ல, ஸோ அவனுங்க தான் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த அரசியல்வாதிகள் அரசியல் பண்றாங்க தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோக்குள்ள விரோதத்தை இந்த எல்லா மதங்களும் ஒன்னா சேர்ந்துடக்கூடாது. அவங்களும் எப்படி ஒரு ஜாதி வச்சு ஒரு அரசியல் தமிழ்நாடு நடந்துட்டு இருக்கோ அதே மாதிரி ஒரு மதத்தை வச்சு அரசியல் நடந்துட்டு இருக்கு. இந்த மத அரசியல் இப்படி பிரிஞ்சு நிற்கணும், அப்பதான் நம்மளுடைய அரசியல் பண்ண முடியும். அதாவது திமுக முழுக்க முழுக்க நாங்க வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மைகளுக்கானவன், சிறுபான்மைகள் ஒரு சின்ன நாங்க வந்துருவோம் நாக்கும். ஆமா, நாட்டுல எவ்வளவு பிரச்சனை சிறுபான்மைக்கு எதிராக இருக்கு. நீங்க மத சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னா முன்னாடி வரீங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதியை பார்த்தீங்கன்னா தவறுங்க, அவர் சொன்ன தவறு கண்டிக்கணுங்க. யாரு நீதிபதி சொன்ன உத்தரவு தப்பு, நீதிபதியே தவறா சொல்லிட்டாரு அப்படின்னு கண்டிக்கணுங்க. அவங்க கட்சிக்காரன் அப்படிதான் பேசுறாங்க. இதுல ஒருத்தன் யாரு அந்த கரு பழனி போய்க்கிற லூசு போய் இருக்கானே, ஆமா அதுக்கு மேல ஒருபடி மேல போயிட்டு நீதிபதி சொன்னா அதை நாங்க ஏத்துக்கணுமா, அவரோட கடவுளான்னு கேட்கிறான். அட வெண்ண மகனா, இதுக்கு முன்னாடி மட்டும் நீதிபதி சொல்ற மத்த உத்தரவுல மட்டும் நீங்க தள்ளி தாங்க ஏத்தி விடுவீங்க, இது சொன்னா மட்டும் உங்களுக்கு தவறா தெரியுதா? ஏன்னா இவ்வளவுக்குள்ள இதுல முழுக்க முழுக்க திமுக தான் காரணம் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, திமுக தான் எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த மக்களுக்கு எதிராகவே நின்று நின்று சிறுபான்மைக்கு நான் காட்ட முற்படும். நீ நல்லா பாருங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்னைக்காவது இந்து மதம் சார்ந்த பண்டிகைக்கு ஒரு பண்டிகை வாழ்த்து சொல்லியிருக்காரா? சொல்ல மாட்டார்.
ஏன்னா அவர் முழுக்க முழுக்க ஒரு விரோதம் நிற்கிறார். இந்த மக்களுக்கு எதிர்ப்பா நாம நின்னாதான் சிறுபான்மைகள் இந்த சிறுபான்மைக்கான நான் அவன் அப்படின்னு அந்த மக்கள் நம்புவாங்க, நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ட்டு இவர் நம்புறாரு. அதை தொடர்ந்து அவர் ஃபாலோ பண்றாரு. அதனால இந்து பண்டிகைக்கு எதுவுமே அவர் வாழ்த்து சொல்ல மாட்டார். நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு தனிப்பட்ட நபரா இருக்கும்போது நீங்க எந்த ஒரு பண்டிகை சார்ந்து எதுவும் வாழ்த்து சொல்ல வேண்டாம், நீங்க எதை வேணா பின்பற்றலாம். ஆனா நீங்க ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரா இருக்கும்போது எல்லா மதம் சார்ந்து எல்லா சமுதாயத்த மக்களும் ஓட்டு போட்டு தான் நீங்க முதல்வர் இருக்கீங்க. நீங்க எல்லாருக்குமான முதல்வர் தானே. அப்ப எல்லா மக்களுடைய மத நம்பிக்கைக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன? சோ நாங்க வாழ்த்து கூட சொல்ல மாட்டோம் அப்படின்ட்டு இந்து மக்களுக்கு எதிராக நிற்கிறாரு இந்த முதலமைச்சர். ஆனா அது கூட தெரியாம இந்த இந்து மக்கள், மானங்கெட்ட இந்து மக்கள் அந்த திமுக ஓட்டு போட்டு திரும்ப திரும்ப திமுக தேர்ந்தெடுக்காங்க. அந்த திமுக ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு இழிவுபடுத்திட்டே இருக்கு. அவங்க எல்லா நேரத்திலையும் திமுக சேர்ந்து கூட்டம் சேர்ந்தவங்க அந்த நாத்திகங்கிற பேர்ல, அதாவது ஊர்ல எந்த மாநிலத்திலும் நாத்திகம் இருப்பான். நாத்திகன்னா முழுவதுமா எந்த ஒரு கடவுளையும் அவன் வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்க மாட்டான், நாத்திகனா இருப்பான். ஆனா தமிழ்நாட்டில் உள்ள நாத்திகம் மட்டும் தான் இந்து மக்களை மட்டும் மனதை புண்படுத்துற மாதிரி இந்த கோவில்ல உள்ள அந்த நடைமுறைகள், அந்த சாமி சார்ந்து அந்த எல்லாத்தையும் இழிவுபடுத்துவான், கொச்ச கொச்ச இழிவுபடுத்துவான். ஆனாலும் இந்த மானங்கெட்ட இந்துக்கள், தமிழ்நாட்டில் உள்ள மானங்கெட்ட இந்துக்கள் அந்த திமுகவுக்கு திரும்ப திரும்ப ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. இதான் உண்மை. சொரணம் வேணும் கொஞ்சமாவது. இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, எந்த ஒரு மதத்தையும் புண்படுத்தக்கூடாது. நான் என்ன கேட்கிறேன், இந்த பிரச்சனைகளை அதாவது நீதிபதி தீர்ப்பு சொல்லிட்டார், Thiruparankundram ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் போயிட்டு நீங்க வேணா ஏத்திக்கலாம் அப்ப அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டார். அப்போ தமிழ்நாடு அரசு என்ன பண்ணணும்னா அந்த பத்து பேரை மட்டும் அனுமதிக்கணும். ஆனா இந்த விஷயத்துல மட்டும் நாங்க வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி சொல்ற தீர்ப்பு நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னா மத்த எல்லா விஷயத்தையும் இதே மாதிரி நீங்க நிப்பீங்களா? இப்போ அவன் அவன் பார்த்தீங்கன்னா நீதிபதியை வசப்பாடுற திமுக அல்ல கையில அவன் அவன் வீடியோ போடுறான். இதுக்கு ஒரு க அதாவது நீதிபதி எப்படி நீங்க எழுத்து நீங்க பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு நடவடிக்கை இல்லை, ஒரு கைது நடவடிக்கை இல்லை. ஆனா கரூர் சம்பவத்துல அதாவது இப்படி ஒரு தீர்ப்பு வந்து ஒரு விமர்சனம், அதாவது பார்த்தீங்கன்னா தவறாக கூட சொல்லல, அதை பத்தி பேசுனதுக்கே நடவடிக்கை. அதாவது வரதராஜன்கிறவர் நேதாஜி ஒரு வீட்டு வச்சிருக்காருல்ல, அவர் பழைய வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரர், அது வந்து ரிட்டையர்ட் ஆனவர். ஸோ அவரை கைது பண்ணிட்டாங்க, நீதிபதிக்கு எதிரான நீதித்துறைக்கு எதிரான ஒரு கருத்து சொல்றாங்க அப்படின்ட்டு. அப்ப இந்த Thiruparankundram இஷ்யூல அவன் பேசுறானே, ஏன் கருப்பழனியப்பெல்லாம் பெரிய இவன் கணக்கா நீதிபதி கடவுளான்னு இருக்கிறானே, ஏன் அவனை கைது பண்ண வேண்டியதுதானே? ஏன் அப்ப உங்கள் சார்பாக ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா எந்த ஒரு இதுவுமே கிடையாது. உங்களுக்கு எதிர்நிலையில யாராவது பேசிட்டாங்கன்னா உடனே கைது நடவடிக்கை. ஸோ எப்போ எனக்கு இந்த பிரச்சனை முழுக்க முழுக்க யார் பின்னாடி நல்லா புரிஞ்சிருக்கும், திமுக தான். இந்த ஆரம்பத்துல இருந்து அது கந்தர்வர் மலையா சிக்கந்தர் மலையா பிரச்சனை காரணமே திமுக சார்ந்த ஒருத்தர் அங்கே போயிட்டு அசைவ சாப்பிட சாப்பிடும் போது தான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி சொல்ற உங்க பாட்டு ஒரு பத்து பேர் மட்டும் தான் அலோவ் பண்ணாங்க, பத்து பேருக்கு மேல ஒருத்தர் போகக்கூடாது அப்படின்னு நிப்பாட்டிட்டு பத்து பேர் மட்டும் அனுமதிச்சு ஒரு தீபதி பேரை விட்டுருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஆனா இவங்க அங்க வந்து ஒரு தடையை போட்டு நான் சிறுபான்மைக்கானவன் அப்படின்ட்டு நிக்க போய் தான் அந்த பிரச்சனை பெருசாகுது. இஸ்லாம் மக்கள் வந்து தீபத்தூண்ல தீபத்தை யாருமே தவறாவே சொல்லலையே, அதுக்கு எதிராகவே யாரும் குரல் கொடுக்கலையே. ஏன்னா அவங்களுக்கு தெரியுமே தீபத்தன்னைக்கு ஒரு தீபத்தை எழுதி போறாங்க, இவங்க தற்கால போய் அவங்க ஒரு சமயம் சார்ந்து ஒரு வழிபாடு நடக்கும்போது நடத்திட்டு போறாங்க. இந்து மக்கள் யாருமே பிரச்சனை பண்ண போறாங்களா? சோ அப்போ முழுக்க முழுக்க அதாவது நான் வந்து உங்களுக்கானவன் அப்படின்னு காட்டணுமா, அதாவது பார்த்தீங்கன்னா சிறுபான்மைகளுக்கானவன் திமுக தான் அப்படின்னு நிலைநாட்டணுமா. அதுக்காண்டி இங்க இவ்வளவுக்குள்ள கொந்தளிச்சுட்டு, ஏன்னா இந்த சிறுபான்மை மக்கள்லாம் விஜய் அவர்கள் கட்சியா இருந்து விஜய் அவர்கள் பக்கம் போக போறாங்க, விஜய் போயிட்டாங்க பாதி பேர். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முன்னிறுத்துறக்காண்டி இவ்வளவுக்குள்ள போராட்டு இருக்கு திமுக.
ஸோ ஆனால் என்னதான் நடந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகளை தலையிடாமல் விஜய் அவர்கள் இருக்கிறது தான் விஜய் அவர்களுக்கு நல்லது. விஜய் அவர்கள் அதான் பண்ணிட்டு இருக்காரு, அது கரெக்ட் இதான். ஏன்னா இந்த மதம் சார்ந்த விஷயத்துல போகவே கூடாது. இது சாதாரண விட்டாங்கன்னா அந்த மக்களே சமாதானம் ஆயிடுவாங்க. நீங்க உள்ள போயிட்டு ஒருத்தருக்கு ஆதரவு ஒருத்தர் நிற்கும் போது அது பெரிய பூதாரமாகுது. இப்போ திமுக சிறுபான்மைக்கு ஆதரவான போய் நிற்கும் போது பிஜேபி நான் இந்துக்களுக்கு ஆதரவான போய் நிற்குது. ஸோ ரெண்டு பேருக்குமே இந்த இதை வச்சு அரசியல் லாபம் இருக்காதுனால போறாங்க. ஸோ அப்போ நீங்க எப்போ பார்த்தாலும் பிஜேபி தான் பார்த்தீங்கன்னா அந்த பாசிச அரசியல் பற்றி நீங்க அதே பாயச அரசியல் தானே திமுக பண்ணுது. ஸோ இதுதான் அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் மேலே தப்பு, நீங்க என்ன இருக்கிறத நீங்களே முடிவு பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய கருத்து என்னங்கிறத நம்ம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.